நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுலேயும் சொன்னாங்க, யாரையும் ரொம்ப நேசிச்சிடாத. ஹபீப ஹபீபக ஹவுனம்மா, உன்னுடைய நண்பன் ஒருத்தனை நேசிக்கிறேன்னு சொன்னா அளவோடு நேசித்துக்கள், ஒரு நாள் உனக்கு விரோதியா போயிடுவான், இப்போ வருத்தப்படுவ, இவனையா நான் ஃப்ரெண்டா ஆக்கியிருந்தேன்னு சொல்லி. யாரையும் பகைப்பதிலும் அளவோடு பகைத்துக்கள். அபகில் பகீதக ஹவுனம்மா அசா அன் யகூன ஹபீபக யௌமம்மா. இன்னைக்கு நீ விரோதியா நினைக்கிறவன் நாளைக்கு நண்பனா போயிடலாம். ஆஹா, இவனையா ஒரு காலத்துல தூட்டினேன், இவனையா ஒரு காலத்துல கடுமையா பேசினேன்னு சொல்லி பின்னால வருத்தப்படாத. முஸ்லிம்களை கூட நேசிப்பதில் மார்க்கம் ஒரு அரையற வசி கண்மூடித்தனமா முஸ்லிம் முஸ்லிமே நேசிக்க கூடாது. பெருமானார் சொல்லுவாங்க, ஹுப்புக்க ஷைஅ யுஅமி வ யுசிம். ஒரு பொருளை நீ கண்மூடித்தனமாக நேசித்தால் அது உன்னை குருடாக்கிவிடும், உன்னை செவிடாக்கிவிடும். இன்றைய வாலிப தலைமுறை அப்படிதானங்க இருக்குது, தஜ்ஜாலுக்கு பின்னால போற மாதிரி. ஏன்னா இன்றைய வாலிபர்கள் ஒரு கூண்டுக்குள் அடைபட்ட மிருகங்களை போலதான், சுதந்திர உலகம் இல்லை. அந்த காலத்துல மைதானத்துல வந்து விளையாடினார்கள். இன்றைக்கு எல்லாமே ஆன்லைன் கேமாக ஆகிப்போச்சு இல்லையா? எல்லாம் ஒரு கூண்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறானே தவிர சொந்தம் பந்தம் நட்பு பழக்கம் எதுவும் இல்லை. அதனால ஒரு காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் அவர்களிடத்துல உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. அறிவுபூர்வமாக சிந்தித்து யார் நமக்கான தலைவன், யார் நமக்கு பயன்படக்கூடியவன். இன்றைய வாலிப சமூகம் உணர்ச்சி வசப்படுகிற சமூகம். ஏன்னா எதுவுமே அவர்கள்ட்ட இன்றைக்கு இல்லை, அசைவுகள் கிடையாது. அசைவு வேலை பார்க்கறது கூட இன்னைக்கு அலுவலகம் போக தேவையில்லை, வீட்டில் உட்காந்து வேலை பார்க்கலாம். எல்லாமே அசைவற்ற ஒரு சமூகமாகி விட்டதுனால ஒரு உணர்வற்ற ஒரு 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 சிந்திப்பில்லாத ஒரு சமுதாயமாக இன்னைக்கு மாறிட்டோம். அதனுடைய விளைவு தான் அண்மையில் கரூரில் நடந்ததை நாம் பார்த்தோம். அருமையானவர்களே, அடுத்த சமுதாயத்தை பற்றி நான் பேச போறதில்லை, அது அவர்களுடைய தலைவர்கள் அவங்கள பார்த்துக்குவாங்க. முஸ்லிம் சமுதாயத்தை நான் எண்ணி பார்க்குறேன். நம்ம சமூகத்திலுமா வாலிபர்களும் சில பெண்களும் போய் என்ன செய்கிறாங்க, ஒரு நடிகன் வர்றதை பார்க்கறதுக்கு அந்த முகத்தை பார்த்தா உங்கள் உள்ளம் இருட்டாக போயிடும். அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளத்தில் குஃபுரு படிஞ்சு போயிடும். அதை பார்க்கறது என்ன அருளாது? யாரை பார்ப்பதற்கு நீங்கள் ஆசைப்படணும், யாரை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் துடிக்கணும். ஆனால் இன்னைக்கு யாருக்காக போய் துடிக்கிறீங்க? கரெக்டாக மீடியாக்கள் முஸ்லீம் பெண்களை தான் பேட்டி எடுக்கிறான். நீங்கள் புர்காவை போட்டுட்டு இந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துறதை விட தயவு செய்து புர்கா அணியாமலே அந்த கூட்டத்துக்கு போங்க. புர்கா போட்டு இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்த வேண்டாம், அல்லாஹுடைய இந்த தீனை கேவலப்படுத்த வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உம்மத்துடைய எல்லா செயல்களும் காட்டப்படும்.
நீங்கள் காட்டப்பட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை சபிக்க மாட்டாங்களா? நம்ம ஊருடைய வாலிபர்களும் இந்த நடிகனுக்காக என்ன வைக்கிறாங்க? பேனர்கள் வைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, என்ன நீங்கள் இந்த நபரிடத்துல எதை நீங்கள் கண்டீர்கள்? எந்த அடிப்படையில் அவனுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு தியாகங்களும் அர்ப்பணங்களும் செய்கிற அளவுக்கு எதை நீங்கள் பார்த்தீங்க? அருமையானவர்களே, இதெல்லாம் தஜ்ஜால் வருவதற்கான ஒரு குழப்பங்கள். இன்றைக்கு வாலிப பெண்களும் ஆண்களும் வழிகேட்டில் இருக்கிறாங்க. உம்மத்து ஒரு பக்கம் செத்து மடிந்து கொண்டு இருக்கிறது. உலகம் பூரா பல்வேறு பிரச்சனைகள். வட இந்தியாவில் எத்தனை முஸ்லிம்கள் தினசரி வீடு இழக்கிறாங்க. தினமும் புல்டோசர்களை வைத்து பல முஸ்லிம் வீடுகள் இடிக்கப்படுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நாளாகும் யோசிச்சு பாருங்க. பலஸ்தீன மக்கள் இன்றைக்கு தங்களுக்கு பிறகு அவங்க கவலைப்படுறது இந்திய மக்களை பற்றி தான், இந்திய முஸ்லீம்களை பற்றி தான். அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் நிலைமை இப்படி ஆகி போச்சு, நாங்கள் இந்தியாவை கவலைப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த புல்டோசர்களால் தான் முதல்ல துன்பம் ஆரம்பிச்சது. எங்களுடைய வீடுகளை இப்படி தான் இடிக்க ஆரம்பித்தாங்க, பல சாக்கு போக்குகளை சொல்லி. இன்னைக்கு இந்தியாவில் அதே மாதிரி நடக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இந்தியா அடுத்த பலஸ்தீனமாக மாறுமோ என்று நாங்கள் கவலைப்படுகிறோம் என்று அந்த மக்கள் சொல்கிறாங்க. எதை சொன்னாலும் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் இது நான் ஒவ்வொரு பயான்லையும் சொல்லிட்டு தான் இருப்பேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்படி தான் பயமுறுத்துவாங்கன்னு தான் சொல்லுவீங்க. வரலாறு அது நமக்கு முன்னால் இருக்கிறது. கடந்த கால வரலாறு சொன்னாதான் நம்ப மாட்டீங்க. நிகழ்கால வரலாறு உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. நான் சொல்லியிருக்கிறேன், நாங்கள் பலஸ்தீன் போயிருந்த நேரத்தில் எங்களுக்கு கைடா வந்தவர் அக்ஸாவை சுற்றி காட்டும் போது சொன்னார், இது நான் வாழ்ந்த வீடுங்கன்னார். ஒரு நிமிஷம் நாங்கள்லாம் ஆடி போயிட்டோம். நாங்கள் இருந்த வீடுங்க, எங்களை இங்கிருந்து துரத்திட்டாங்கன்னு சொன்னார். நேரடியாக வாழ்ந்த சாட்சி எங்கள்கிட்ட சொன்னார். அது மாதிரி தான் இங்கே சூழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்படி இந்த உம்மத்துடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கப்படுது. இந்த உம்மத்துடைய இங்க குடியுரிமை என்னங்க கேள்விக்குறியாக்கப்படுது. இந்த அளவுக்கு இந்த சமுதாயம் உலக அளவுல ஒரு துன்பத்தில் இருக்க, இந்தியாவிலும் ஒரு துன்பத்தில் இருக்கிற நிலையில ஒரு நடிகனை பார்க்கறதுக்காக இந்த உம்மத்தில் உள்ளவங்க போக முடியுமா? நான் சொன்னேன், இது மற்ற சமுதாயங்களை பற்றி அல்ல, என் சமுதாயத்தை பற்றி தான் எனக்கு கவலையை தவிர மற்றவர்களை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. இல்லை, இந்த சமுதாயத்தில் உள்ள பெண்கள் எப்படி போறாங்க, போய் அந்த கூட்டத்தில் ஒரு சில பேர் இறந்தும் இருக்கிறாங்கன்னு சொன்னா இது எவ்வளோ பெரிய கை செய்தால் அல்லாஹுக்கு முன்னால அவர்களுடைய நிலை என்ன ஆகும் என்று யோசிச்சு பாருங்க. அருமையானவர்களே, இந்த பெண்களுக்கு அவங்க வீட்டில் கணவன் இல்லையா, தந்தை இல்லையா, சகோதரன் இல்லையா? எப்படி இந்த பெண்கள் அங்கே செல்ல அனுமதிக்கிறாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய குடும்ப பெண்களுடைய தவறான நடவடிக்கைகளை அவர்கள் வெளியே சுற்றி திரிவதை கண்டிக்காத ஆண்கள் ரோசமில்லாத ஆம்பளைன்னு சொன்னான், த யூத்ன்னு சொன்னான். அவன் சொர்க்கம் போக மாட்டான்னு சொன்னான். தெரியல இந்த வீட்டுடைய பெண்கள் எப்படி இவங்க பேட்டி கொடுக்கறது. அந்த வீட்டில் உள்ள யாரோ ஒரு ஆண், அவன் தந்தையா இருக்கணும், கணவனா இருக்கணும், சகோதரனா இருக்கணும், அவ வீட்டில் வந்து அவளை 4 அடி அடிக்க வேண்டாம், எப்படி இவ்வளவு போனது ஒரு தப்பு, போறது ஒரு ஹராமு. நீ எந்த முகத்தை போய் பார்க்க போற? அந்த முகத்தை பார்த்துட்டு ஒரு பேட்டி வேற, அந்த பேட்டியில சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் குஃபுர், எல்லாம் இறைமறுப்பான வார்த்தைகள். எங்க இந்த பெண்களுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்க போகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நரகத்துல அதிகம் பெண்களை பார்த்தேன் என்று சொன்னார்களே, நாம் வாழுகிற காலகட்டத்தில் அது உண்மையா இருக்குது. இந்த கூட்டத்தில் ஒரு பெரும்பகுதி முஸ்லிம் பெண்கள் புர்கா அணிந்து கொண்ட பெண்களாக இருக்கிறாங்க. இதை எப்படி அந்த வீட்டுடைய ஆண்களை அனுமதிக்கிறாங்க? இந்த முசீபத்து நம்ம ஊருக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொல்றேன். இது.